பேசி வந்த இப்ப மறுபடியும்
என்னுடைய நிலைமை விழுந்து விட்ட உன் நிலைமை அத்தனை நாசம் குட்டிச்சவரு
இங்க தான் நின்னு கேட்டுங்க. அந்த என்னடி மறுபடியும் பண்ற பொத்தனை பண்ணியா செத்த வர்ற அப்புறம் பொத்த
வரண்டி.
சரி, ஒருவன் சென்று விட்டான். நாம் திருந்த வைத்த வந்ததே அவதாரம் எடுத்தது இவளுக்காகத்தான். பிச்சை கேட்கின்றேன், பிச்சையிட்டால் இவளுக்கு உயிர் மிஞ்சும். என்ன செய்யறான்னு பார்க்கலாம். அம்மா தாயே, அம்மா அம்மா அம்மா
யாருக்கு
அம்மா, ஒரு வயசான கிழவி,
ஏழை பொண்ணுக்கு இங்க என்ன வேலை?
உன் பெருமை அறிந்தே நீ பத்தினி தெய்வமா, யாரு இல்லை என்று கேட்டாலும் வாரி வாரி வழங்கும் வள்ளலா ஊரெல்லாம் பேசிக்கிறாங்கம்மா. அதனால இந்த வயசான கிழவி ஓடேந்தி வந்திருக்கிறேன், எனக்கு பிச்சை இருந்தா போடுங்கம்மா.
ஏய் போ போல. அம்மா இப்பதான் பதவி பெருமானை ஏற்கிற பிச்சைக்கார பிச்சை வயசான கேழ ஒரு அரியர் போட வந்தா கூட ஒரு வேலை விடலாம். சொன்ன இன்னும் என்ன வேலை செய்ய போற தேடி ஒருத்தர் என்ன வேலை இருக்கு சொன்ன மாரி கூலி தான் கொடுக்கலாம். அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான். வேலை கிடையாது, எதுவும் கிடையாது. போ போ. ஒரு காசு நிறைய வந்து நான் கூப்பிடுறாரு பாத்தியா?
அறியாத இளம் பெண் வந்தால் அவ தொழில் ஈடுபடுத்துவாளாம். நான் வயதான கிழவி, உன்னை வச்சு என்ன பண்ண முடியும்? மறுபடியும் அந்த தொழிலை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார். முதல் வாய்ப்பு முடிந்துவிட்டது. இரண்டாவது, அம்மா அரிசி உணவு வேண்டாம், காய்கறி வர்க்கம் வேண்டாம், தேவா அமிர்தம் வேண்டாம். தேவா அமிர்தத்துக்கு உரிய மகத்துவமான எனக்கு அதை பார்த்தாயா, மூளையிலே ஒரு கருகிய பானை ஒன்று இருக்கின்றது. அது கூழ் சமைத்த பானை போல் வருகின்றது. கூழெல்லாம் போய்விட்டது, அதிலே காந்தல் மிஞ்சிருக்கின்றது. அந்த அடிக்காந்தலையால் கரைத்து இந்த கிழவிக்கு ஒரு கொட்டாங்குச்சி கூழாவது இருந்தா ஊத்துங்கம்மா.
கூழு கறக்கிற பரம்பரையா நானு. அம்மா ராசத்தை ஐருட்டு பாப்பாத்தி அந்த கூழ நாய் ஊத்துனால ஊத்துனா தவிர உனக்கு ஊத்த மாட்டேன்டி. கூழு கேட்க வந்துக்கிறப்ப
உலக மகாசக்தி கருமாரி, உன் கிராமத்தில் இருக்கிற முத்துமாரி ஒரே ஒரு கொட்டாங்கச்சி கூழ் கேட்டேன். நாய்க்கு ஊத்த ஊத்துவன் தவிர உனக்கு ஊத்த மாட்டேன்னு பேசிட்டான். வயிறெறிந்த வந்த ஜான் வயிற்றுக்கு எவள் பிச்சையிடலே புண்ணியவதி அல்ல, இவள் வாழ தகுதியற்றவள். என் உண்மை உருவத்தை காண்பிக்கின்றேன், பிறகு பார்க்கின்றேன், வருகிறேன்.
ஒரு ஆயா இருந்தாங்களா இங்க? ஆயா,
ஆயா நான் தாண்டி.
ஓ ஆயா,
ஏய், யாரை தேடுகின்றாய்?
ஒரு ஆயா உட்காந்தாங்களே.
பிச்சை பிச்சைக்காரி வயதான கிழவியை நான் தாண்டி.
ஆயாவா?
உண்மை
என்னடி கண்ணகாரியா நிக்கிற நீ வந்து ஆயான்ற?
இந்த உருவமான காரணம் நீதான்.
நான் ஆமா, நீ யாரு? என்ன ஒரு பாப்பா
கிராமத்தின் தேர் உலக மகாசக்தி, உலகத்தை ஆள்பவன், இந்த பெண்கள் அம்சம் படைத்தவன் நான் தாண்டி மகாசக்தி முத்துமாரி.
ஏன் வந்தீங்க?
ஏ வந்தனா இந்த உருவத்தை மாற்றி ஒரு கர்ப்பவதி பிள்ளத்தாட்சி உன் தீயிட்டு கொளுத்தி மன்னனை சாகடித்து நாட்டை உருவாக்கி கொண்டு அரண்மனைக்குள்ளே கால் மேல் கால் போட்டுக் கொண்டு அமர்ந்து கொண்டு வீண் வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கின்றாயே, உன்னை திருத்த தாண்டி இந்த அவதாரம் எடுத்து வந்தேன்.
இவ யாருட என்ன திருத்திட்டுக்க? ஏன் இஷ்டம் கொலை பண்ணுவேன் என்ன இது? அது என் சொந்த விஷயம். இது என்ன நீ?
எதுடி
நான் அடிச்சேன் அவனை கொலை பண்ணதான், அவனையும் எரிச்ச. அந்த நாயை கேட்க வந்துருக்கு உனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
என் கிராமம் என்னுடைய பிள்ளை வாழ்கின்ற இந்த ஆவுடையார்பட்டி கிராமத்திலே பல குடும்பம் அழைத்து பல குடும்பத்தினரை கொண்டு வந்து காம இச்சைக்கு வழிபடுத்தி பல குடும்பம் நடத்திற்கு வந்திருக்கின்றாயே, அதை பார்த்து சும்மா இருக்குமாடி? கற்பு என்ற கற்பு கணல் போன்றது, அக்னிக்கு ஒப்பான கற்பு கணல் உன் வயிற்றுக்குள் இருக்கின்றது. அந்த கற்பை விலக்கி வைக்க அறிவற்றவனை உன் கற்பை காப்பாற்ற கற்பின் தன்முகத்தை தான் கற்பகமா நான் இருக்கின்றேன். உன் மனதை மாற்றிக்கொள்ள முடியுமா முடியாதா?
இவ தேவையில்லாதெல்லாம் சொல்லுங்க. எனக்கு என்ன யார் யார் இஷ்டம், நான் எதை வேணா வித்து போறேன். இவ ஏன் கேட்கறது? நான் யார் தெரியுமா? இந்த கோட்டைக்கு சொந்தக்காரி, இந்த அரண்மனைக்கே சொந்தக்காரி. நீ யாருடி? கேட்கறதுக்கே ஆள் இல்ல. அம்மா வச்சதுதான் சட்டம். போ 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 போ.
விடமாட்டேன்டி. மன்னிப்பு கேட்டால் உயிர் மிஞ்சும், இல்லை என்றால் குலத்திற்கு கெஞ்சும். ஏய்,
கைக்கெல்லாம் வந்து படி போற போடியா போல. அம்மா அஞ்சு நிமிஷம் கூட பழப்பட மாட்டாங்க. இவ வந்து ஏய் தம்பி,
தெனோட பேசிக்கிற என்னடி பயம் இல்லையா? ஏய் ரணபத்திரக்காளி, ஆவேசம் கொண்டால் தாங்க மாட்டாய்.
போராட்டம் பாக்குது. இவ வந்து போட்டு அந்த பாடுது வாய்ஸ் சம்பாதிக்கல.
ஏய்
ஆடு கொஞ்சம் கொம்பு புடி வச்சுக்கிறேன். தம்பி தம்பி சத்து சொரியாது சொரிடா, சொரிடா.
ஏய், அழிஞ்சு போதடி. ஏய், எங்க போற? இவ திரு இவ திருந்த மாட்டா, நீ திருந்த மாட்டடி.
நீ கேக்குறீங்க சட்டம். இவன் சாமி தான் இல்லைன்னு சொல்ல. ஊரை விற்கிற ஊரை விற்கிற கற்பு விற்கிறன்றால முத முதல்ல கற்பு வித்ததே இவதான். முத முதல்ல கே நிறுத்தி முத முதல்ல ஆசையை தூண்டுனதே இவதான். ஆம்பளைய பொம்பளைய ஒண்ணு சேரத்தை கத்து கொடுத்தது இவதான். இவ பேசுறா இந்த உலகத்துல.
நியாயமான வார்த்தை.
இவன் எதை கண்டு ஆறால தேவை சக்காலத்தி தெரியலம்மா.
ஆத்தாவடா, ஆத்தாவ ஆத்தாவை பார்க்கலாம் என் பொண்ணு, ஆத்தாவுக்கு இப்படி பேசாதடின்னு சொல்லிட்டு உனக்கு அறிவுரை சொல்ற அறிவுரை.
ஐயா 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 ஐயா, முதல் முதலா இந்த உலகத்திலேயே ஆம்பளை படுத்து இவன் தான்.
ஏண்டி? ஆமாண்டி.
ஆம்பளை இன்னும் அலையிறா, ஓடுறா, ஓடுறா, தேடுறா, தெருவுறா, போட்டு தேய்க்கிறா. ஒண்ணுமே இல்லையம்மா. சிவனை படைத்தான். யாருக்கு? இவன் வேணும்னு ஆம்பளை படைச்சு இவன் சிவன் பெருமான ஒண்ணு சேர்ந்தான் இந்த உலகத்துக்கு. அப்ப காமத்தை யார் ஏற்படுத்துது அம்மா?
ஏய்,
இவன் தானே? சொல்லு அம்மா, இவன் தானா?
அறிவட்டவனை, காம சுகத்திற்காக ஈசனை நான் படைத்து ஒன்று சேர்ந்தேன்.
வேற எதுக்கு?
உனக்கு வாயிறு அழிஞ்சு போட உனக்கு இது அறிவு கட்டவனே.
ஐயா, என்ன தேவடியா இல்லாம இவ்வளவு சொன்னா கோவம் வந்துருதான்.
ஒரு பெண் எதையும் சாதிக்க முடியாது, பெண்ணுக்கு துணை வேண்டும் என்று என் கணவனை படைத்தேன். ஒரு பிண்டத்தை பிடித்து வைத்தேன், உயிர் கொடுத்தேன். அந்த பிண்டம் உயிர் பெற்று என்னை பார்த்து அம்மா என்று அழைத்தது. அதுவே என் பிள்ளை விநாயகனானார். இரண்டாவது பிண்டத்தை பிடித்து வைத்தேன், உயிர் பெற்றது என்னை பார்த்து தங்கா என்று அழைத்தது. அதுவே என்னுடைய அண்ணன் வைகுந்தவாசன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனார். மூன்றாவது பிண்டத்தை பிடித்து வைத்தேன், அந்த ஒரு உயிர் பெற்று என்னை பார்த்து கண்ணே என்று அழைத்தது. அவரது கணவர் ஈசன் என் அருகே வந்தார், இடபாகத்தை கொடுக்க சென்றார். நான் தோன்றியவன் உருவாகியது என் நெற்றியிலே மூன்றாவது கண் நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண் அவரை சுட்டிரித்தது. அப்ப சொன்னார், பார்வதிதேவி, உனக்கு இடபாகம் கொடுக்க வேண்டும் என்றால் நெற்றிக்கண்ணை எம்மை கொடுத்தால் உனக்கு இடபாகத்தை கொடுப்பேன் சொன்னார். என் கணவர் வார்த்தையை கேட்டு நெற்றிக்கண்ணை பெயர்த்தி எடுத்து என் கணவர் நெற்றியிலே நான் தான் அப்படி அவருக்கு பதுக்கி செய்தேன். அன்று முதல் கணவர் முக்கன் தாரியானார். அந்த நெற்றிக்கண்ணை பெயர்த்துடன் என் நெற்றியில ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது வெள்ளப்பெருக்காக. அதை நிற்கவில்லை. உடனே கணவரை ஓடி வந்து தன் வழக்கத்தால் கட்ட விரலால் தாங்கி பிடித்தார்.
எங்க?
நெற்றி நெற்றி.
ஆ
அன்று முதல் இன்று வரை உட்கார என் பெண்கள் எல்லாம் அவர் நெற்றி இருப்பது என் கணவர் அன்று வைத்திரு குங்குமம்.
ஆ
இன்றும் ஒரு மணவரைக்குள்ளே திருமணம் சுட்டிய பிறகு தன் கணவன் அந்த புதுமண பெண்ணுக்கு வழக்கத்தால் அப்படி திலகத்தை விடுவான். அன்று இட்ட திலகம் அவன் உயிரோடு இருக்கும் வரை திலகம் நெற்றியில் இருக்கும். அப்படி திருக்குங்கும அவதாரிதான் மங்கையர்க்கரசி, மாங்கல்யக்கரசி, கற்பகாம்பாள், இந்த கருமாரி. அப்படிப்பட்ட கணவன் தெரியுமா? கணவன் சுகத்தை அடைக்கடை இசை படைக்கவில்லை. ஒரு ஆணாக பெண்ணாக பிறந்துவிட்டால் ஆணுக்கு பெண் துணை, பெண்ணுக்கு ஆண் துணை. இந்த பிரபஞ்சம் உருவாக வேண்டும், இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று இன்ப சுகத்தை கொடுத்து இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவன். எப்பெல்லாம் முருகனுக்கு வழி தெய்வானை காம சுகத்திற்கு அல்ல, குடும்பத்தை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று உணர்த்தத்தான். ஒவ்வொரு ஐநரப்பன் பொருட்களை புரணி காம சுகத்திற்கல்ல, உலகத்தை வாழ வைப்பதற்கு. பகவான் எம்பெருமான் நாராயண் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி மூன்று மனைவிகள் காம சுகத்திற்கல்ல, உலகத்தை வாழ வைக்க. ஒவ்வொரு தேவர்களும் அவதார புருஷ நாயகர்கள் உலகத்தை வாழ வைக்கத்தான் அவதாரம் எடுத்து மனம் செய்து கொண்டார்கள். நீ சொல்ற மாதிரி காம சுகத்திற்கல்ல. எப்போது என்னுடைய அவதார பெருமையை காம சுகத்திற்கு உன்னோடு ஈடுபடுத்தி பேசினாயோ உன்னை நான் விட மாட்டேன்டி.
எனக்கு என்ன பண்ணுவ?
அழைக்கின்றேன்.
நான் உனக்கு சொல்லிட்டா?
என்னடி?
இப்போ உன் ஆலயத்துக்கு தேடி வராங்க. இப்ப ஆவுடையார்பட்டுல கோயில் கட்டி இருக்கிறாங்க, அம்மன் கோயில் வச்சுக்கிறாங்க, முத்திய மாரியம்மன் பேர் வச்சுக்கிறாங்க. வர மக்களுக்கு நீ என்ன பண்ற? உன் ஆலயத்துல நிறைய பேருக்கு அன்னதானம் போடுற. அந்த அன்னதானம் ஏன் போடுற?
ஏன் போடுறாங்க?
எதுக்கு போடுற?
எதுக்கிட்டி போடுறாங்க?
பத்து பேர் வயிற்று பசி தீர தானே.
ஆமா,
அதே மாதிரி ஆம்பளைக்கு உடல் பசிக்கு நான் போடுறேன் சோறு.
சத்தியமா சாப்பிட்டு ஆடவன் உடம்புக்கு உனக்கு நான் மயங்க மாட்டேன் இருப்போம். அது மத்தால பாரு, என் ஊர்ல எந்த புள்ளையும் உன் ஆட்டத்துக்கு மயங்க மாட்டாங்க.
உன் வேலை இங்க ஆகாது. எத்தனை பேரை வேலை கத்துட்டு வெளிநாட்டு இறங்கி எந்த அந்த இக்காடு பத்தி போயிட்டு நான் போய் போய்க்கலாம். ஆ கேட்டுக்க, அந்த மாதிரி நான் கிடையாது. அம்மா ராஜா ஐயர் விட்டு பாப்பாத்தி காலையில அம்மா சென்ட்டுக்கு தேன் ஒரு போடல ரூம் போட்டு கூப்பிடுவாடுவேன். சாதாரணமான பீஸ் கிடையாது. அம்மா அரை அப்பளம் தருவேன், நெய் அப்பளம் தருவேன். அரை மணி நேரம் படுத்தாலும் சென்ட்டு வாசனை படுப்பேன். அந்த மாதிரி ஆள் கிடையாது நானு.
விடமாட்டேன்டி.